பெண்ணே நீ விழித்தெழு தடைகள் தகர்த்தெழு நிமிர்ந்தெழு தலை நிமிர்ந்தெழு. பெண்ணின்றி புவியினிலே மாந்தர்க்கு பிறப்பேது பெண்ணின்றி புவியினிலே மாந்தர்க்கு பிறப்பேது அவள் அன்பின்றி அவனியிலே யாவர்க்கும் சிறப்பேது அன்பின்றி அவனியிலே யாவர்க்கும் சிறப்பேது. கண்ணிமைகள் மூடிவிட்டால் காட்சிகள் தெரிவதில்லை பெண்மணியை பூட்டி வைத்தால் எதுவும் மிளிர்வதில்லை பெண்மணியை பூட்டி வைத்தால் எதுவும் மிளிர்வதில்லை. பெண்ணே நீ விழித்தெழு தடைகள் தகர்த்தெழு நிமிர்ந்தெழு தலை நிமிர்ந்தெழு. பெண்ணே நீ விழித்தெழு தடைகள் தகர்த்தெழு நிமிர்ந்தெழு தலை நிமிர்ந்தெழு. சமையலும் செய்வாள் அவள் சாகசம் புரிவாள் இமயத்தில் ஏறி சிகரமும் தொடுவாள் அடக்குமுறை அவள் துணிச்சலை வளர்க்கும் அன்பெனுமாயுதமே பெண்களை வீழ்த்தும். நடவு செய்யும் விரலாலே நாதமும் இசைப்பாள் நடவு செய்யும் விரலாலே நாதமும் இசைப்பாள் பூத்தொடுக்கும் பூவையவள் புவியையும் ஆழ்வாள் பூத்தொடுக்கும் பூவையவள் புவியையும் ஆழ்வாள். பதியே கதி என்னும் சதியையும் வெல்வாள் பதியே கதி என்னும் சதியையும் வெல்வாள். நிதியின்றி மதியாலே நீதிபதியும் ஆயிடுவாள் நிதியின்றி மதியாலே நீதிபதியும் ஆகிடுவாள். நெஞ்சில் வீரம் உண்டு அதில் ஈரம் உண்டு கருணை உண்டு கண்டிப்பும் உண்டு. நெஞ்சில் வீரம் உண்டு அதில் ஈரம் உண்டு கருணை உண்டு கண்டிப்பும் உண்டு. வீட்டு வாசலில் தலை குனிந்து கோலமிடும் பெண்கள் விண்வெளியின் வாசலிலும் தடம் பதிப்பாள் தலை நிமிர்வாள்.
கணவனின் காதலுக்கு மெழுகாய் கரைவாள். கணவனின் காதலுக்கு மெழுகாய் கரைவாள். காமுக கயவர்களை தூக்கிலிடவும் துணிவாள். காமுக கயவர்களை தூக்கிலிடவும் துணிவாள். உன் காயம் காயமுற்றால் மருந்தாகும் பெண்ணவளை. உன் காயம் காயமுற்றால் மருந்தாகும் பெண்ணவளை. மனம் மொழி மெய்யாலே காய படுத்தாதீர். மனம் மொழி மெய்யாலே காயப்படுத்தாதீர். மகளிர் தின சூளுரையாய் ஏற்றிடுவோமே. பெண்மையை போற்றிடுவோம், பெண்மையை போற்றிடுவோம், அவள் பெருமையை மதித்திடுவோம். பெண்மையை போற்றிடுவோம், அவள் பெருமையை மதித்திடுவோம். பெண்ணே நீ வாழ்க, பொலிவுடனே வளர்க. பெண்ணே நீ வாழ்க, பொலிவுடனே வளர்க.